வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டின் முக்கியமான ஆன்மீக அடையாளங்களில் ஒன்று சுசீந்திரம் தாணுமாலைய சுவாமி கோவில். கன்னியாகுமரிக்கு வருபவர்கள் தவறாமல் தரிசிக்கும் ஒரு கோவில் இது. இந்த கோயிலின் சிறப்புகள் என்ன, வாங்க பார்க்கலாம். பொதுவாக சிவன் கோயில், பெருமாள் கோயில் தனித்தனியாக இருக்கும். ஆனால் இங்கு சிவன், தானு, விஷ்ணு, மால், பிரம்மா, ஐயன் ஆகிய மூவரும் ஒரே இடத்தில் இருந்து தாணுமாலயன் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார்கள். இதனால் சைவம், வைணவம் இரு மதத்தினரும் ஒற்றுமையாக வழிபடுகிறார்கள். கோவிலின் பிரகாரத்தில் உள்ள இசைத்தூண்கள் மிகவும் பிரசித்தம். ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட தூண்கள் கைகளால் தட்டினால் சப்தஸ்வரங்கள் தெளிவாக ஒலிக்கும். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் கற்களை இசைக்கருவியாக மாற்றியுள்ளார்கள். இந்த தூண்களின் அதிர்வுகள் மனதுக்கு தனியான அமைதியை தருகிறது. பதினெட்டு அடி உயர விஸ்வரூப ஆஞ்சநேயர். கோவிலின் மிக முக்கியமான அம்சம் பதினெட்டு அடி உயர விஸ்வரூப ஆஞ்சநேயர். ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட சிற்பம் கடந்த காலத்தில் ஒரு படையெடுப்பின் போது மண்ணுக்குள் மறைத்து வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மீண்டும் எடுத்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியம் நடக்கும் என்பது நம்பிக்கை. ஒரு முக்கியமான ஐதீகம், தினமும் நள்ளிரவில் இந்திரன் வந்து இறைவனை பூஜை செய்வதாக நம்பப்படுகிறது. அதனால் அர்த்தஜாம பூஜை மிகவும் விசேஷம். சிற்பக்கலைக்கும் பக்திக்கும் பெயர் பெற்ற கோவில். நீங்கள் சுசீந்திரம் கோவிலுக்கு போயிருக்கிறீர்களா? உங்கள் அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் செய்யவும். நன்றி.